அப்ப விழா கமிட்டி தவிர மற்ற ஆளுங்க வெளியில போயிருங்க, போட்டோகிராபர் தவிர.
மாடு வருவாங்களா? Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில் என்ற பெயரை முன்னிறுத்தி கள்ளர் குலத்துக்கே ராயர் பட்டம் சூட்டி அதிகாரத்தோடு பன்னாட்டு நாடமைத்து கோட்டையும் நாட்டையும் இணைத்து மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தளச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்ப்பத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையிலே ஒலிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற S M S S M R audios Athirampatti அதன் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய உண்மையான விசுவாசிகள் திருவாடனை ஏ எம் எஸ் நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு இன்றைய களம் ஏ எம் எஸ் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அந்த ஆதி ரத்தினேஸ்வரர் புகழ் ஓங்கிடா, மகாலிங்க மூர்த்திக்கு பெருமை சேர்த்திடா, ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள், திருவாடானை மண்ணின் மைந்தர்கள் ஏ எம் எஸ் நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிநாடு வாழ் நபர் தொழிலதிபர் அன்பு அண்ணன் கட்டாணிபட்டி சங்கர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கிய மன்னர்களுக்கு பெருமை சேர்த்திடா. காளையார் கோவில் சிறிய கோபுரம் சின்ன மருது, பெரிய கோபுரம் பெரிய மருது என்பதற்கு இணங்க எல்லாவற்றிற்கு மேலான கோபுரத்தின் வாயிலில் இருக்கின்ற பெரிய தென்னை மரம் பெரிய மருது, சின்ன திண்ணை தென்னை மரம் சின்ன மருது என்று இயற்கையே தலை வணங்கிய வரலாறு சிவகங்கை மாவட்டத்திற்கு சேர்த்த பெருமை. சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை வீரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மா மன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே மா மன்னருக்கு தனி வரலாறு. கோபுரத்தை இடித்து விட்டால் கட்டிவிடலாம், ஆனால் அதற்கு மன்னர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்கள் தலையே போனாலும் பரவாயில்லை, கோபுரத்தை இடிக்க விடமாட்டோம் என்று வெள்ளையனிடம் போராடிய மாமன்னர்கள் புகழ் ஓங்கிடா. சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு என்றாலே அந்த மண்ணிற்கு பெயர் போனா கட்டாணிபட்டி தலை கிராமம் முத்து ராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு நன்கொடை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Athirampatti K R P Kumar Sri Kumaran chit funds Athirampatti அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு நன்கொடை வழங்கிய அன்பு சொந்தங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் ஆர் சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை செயலாளர் மற்றும் தொழிலதிபர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அன்பு அண்ணன் எம் ஆர் சி இளங்கோவன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை போட்டினா இல்லையா போட்டி எங்க பாப்போம். அல்ல ஜோரா சீட்டிருங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆத்திரம்பட்டி இடுடா ஆத்திரம்பட்டி மண்ணின் மைந்தர் ஏ எம் ஆர் முத்தழகு அஸ்வின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர் இல்லை, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆத்திரம்பட்டி மண்ணின் மைந்தர் ஏ எம் ஆர் முத்தழகு அஸ்வின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எட்டு பரிசில எட்டு பரிசிட
உப்பில்லா பந்தம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
மனம் நிறைந்த
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
கல்வாச நாடு இளையாத்தங்குடி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டாணி ஒட்டி முத்து ராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.
மயில் என்ற பெயரை முன்னிறுத்தி கள்ளர் குலத்துக்கே ராயர் பட்டம் சூட்டி அதிகாரத்தோடு பன்னாட்டு நாடமைத்து கோட்டையும் நாட்டையும் இணைத்து மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தலை கிராமம் கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நம்பர் ஒன்பது குதிக்க கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பெருசு பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கல்வாச நாடு இளையத்தான் குடிவா எங்க ஊரு அருள்மிகு சோனையன் அருளாடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட கட்டாணி வெட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளையா பட்டமங்கலம் நாடு வெளியாறு பட்டத்தலட்சம் வீரர்களா? அண்ணே மாட்டு மேல தவ்வாதீங்க. தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறைகளை பின்பற்றுங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தைகளுக்கும்
இன்றும் என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக்க பெருமக்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திரும்ப மாட்டோம் என போராடிய அத்துணை ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னா சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் கைவாச நாடு இளையாத்தங்குடி மண்ணிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருநாள் மற்றும் கருவேம்பு செல்லையனார் கோவிலுடைய உற்சவ பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தொடர்ந்து களம் காணக்கூடிய திருச்சி புறநகர் மாவட்டம் துவரங்குறிச்சிக்கு அருகாமையில் இருக்கின்ற இடையப்பட்டி ஆர் சந்திரசேகரபுரத்து வெள்ளை காளை வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஒய்யவந்தி அம்மன் துணையோடு தெற்கூர் சிவன் பாஸ் நண்பர்கள். முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்கணமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடும். வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். எல்லாம் ஜோரா சீட்டீர்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் அமரதா சுந்தரம் அவர்கள் குடும்பத்தார்கள் எஸ் புகழேந்தி, எஸ் தனுஷ்கொடி, எஸ் திருநாவுக்கரசு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்களும் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாடிவாசல் வந்திருக்க திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி ஆர் சந்திரசேகரபுரத்து வெள்ளை காலை வாடிவாசல் அருகாமையில் வருவார். அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
ஒய்ய வேண்டியம்மன் துணையோடு தெற்கூர் ஸ்ரீ சிவன் பாய்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ள வந்திருக்க. கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க, கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. தெற்கூர்
இந்த கடுமையான போட்டியிலே மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை வெளியாரி பட்டத்தளச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிகளை பின்பற்றுமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தலை கிராமம். அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
பட்டமங்கலம் நாடு
பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய திருச்சி புறநகர் மாவட்டம் துவரங்குறிச்சிக்கு அருகாமையில் இருக்கின்ற இடையப்பட்டி.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வாங்கப்போ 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 வாங்கப்போ. திருச்சி திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சந்திரசேகரபுரது வெள்ளை காளை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக ஒய்ய வேந்தியம்மன் துணையுடன் தெற்கூர் ஸ்ரீ சிவன் பாய்ஸ் நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருவார். அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி நடை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தலட்சியம்மன் வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கவனம் கவனம் கவனம்
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
கவனம் கவனம் கவனம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உழைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி குளிக்க சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அறிவிக்கப்படுகிறது.